பாட்டாளிகளை கரம் தூக்கி விட்டார், உழைப்பாளிகளை தோளிலே கரம் போட்டு அணைத்துக் கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் பட்டி தொட்டி எங்கும், கிராமம் எங்கும், கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை பேசுகின்ற ஒரே வார்த்தை, அடுத்து எடப்பாடியார் தான், அடுத்து நீங்க தான், எடப்பாடியார் வர வேண்டும். நான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமியை வணங்குவதற்காக கோயிலுக்கு சென்றிருக்கின்றேன். வணங்கிவிட்டு வெளியே வருகின்றேன். அங்கே இருக்கக்கூடிய சாமிகள், பிராமணர்கள் அத்தனை பேரும் சொல்கிறார்கள், எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும், நாங்களும் வேண்டிக்கிறோம், நன்றாக வேண்டுகோ அப்படின்னாங்க. சரிங்க சாமி அப்படின்னு. அடுத்து ஒரு சாமி சொல்றாரு, ஆன்மீகத்துடைய ஆட்சி வரணும், அப்பதான் மும்மாறி மழை பொழியும், இந்த ஆட்சி கேடுகட்ட ஆட்சி இருக்கிறாங்க உள்ளது. வெளியே வந்த ஒரு அம்மா அந்த கோயிலுக்குள்ளேயும், ஐயா நீங்களும் எடப்பாடியார் கூடயே இருங்க, இது உண்மை, சத்தியமான உண்மை, நீங்க எடப்பாடியார் கூடயே இருங்க எல்லாரும், திரும்ப எடப்பாடியார் முதலமைச்சராக வருவாரு, admk ஆட்சி வரும், அம்மாவுடைய ஆட்சி வரும், அப்படியே அசிரி மாதிரி சொல்லுது அந்த அம்மா. நடுத்தர மக்கள் மத்தியில, அடித்தட்டு மக்கள் மத்தியில தீராத கோபம் திமுக மீது விழுந்து விட்டது. திமுக இதிலிருந்து தப்பவே முடியாது. திமுக மீது மிகப்பெரிய பழிச்சொல் விழுந்து விட்டது. ஒரு குடும்பத்துக்காகத்தான் இந்த ஆட்சி என்ற பழிச்சொல்லை திமுகவால் தீர்த்து வைக்க முடியவில்லை. அண்ணா திமுக ஒரு ஜனரஞ்சமான இயக்கம், ஒரு ஏழை பாழைகள் இல்லாத மக்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டக்கூடிய கட்சி அதிமுக.